வணக்கம் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனதருமை மாப்பிள்ளைகளே. நேற்று நீங்கள் லைவில் சொல்லியும் கேட்காம நான் நேற்று சூர்யா வீட்டுக்கு போயிருந்திருப்பேன். ஆனால் அவளுடைய பேச்சில் இருந்த ஒரு திமிரு, ஒரு அகம்பாவம், காலையில் வந்து பம்மிக்கிட்டு பேசினான். சிக்கா எப்படியாவது வீட்டுக்கு வந்துரு, நான் உனக்காக மன்னிப்பு கேட்குறேன் அப்படி இப்படின்னு பேசினவ நைட்டு பேசும்போது ஒரு பகுமானத்தில் வந்தா வா, வராட்டினா போ, வராட்டினா உனக்கு தான் நட்டம், நான் வச்சு கொடுக்குற மாதிரி குழம்பு உன்னால் உன் வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஏதோ சுமி வந்து மீன் குழம்பு வீடியோ போட்டிருந்துச்சான். அதில் வந்து வெந்தயம் போடாமல் சும்மா அப்படியே வதக்கி போட்டு குழம்பு மிளகாத்தூள் அள்ளி கொட்டி அப்படியே வந்து மீனை போட்டு ஏதோ குழம்பு வச்சுருந்துச்சான். இவ வைக்கிற மெத்தடு வேறு. இவ என்ன பண்ணுவா, வெந்தயத்தை போட்டு கருவேப்பிலை வெங்காயம்லாம் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூளை போட்டு அதையும் வதக்கி அதுக்கப்புறம் அதில் மீனை போட்டு குழம்பு கொதிக்க வைப்பாள். இது வந்து யதார்த்தமாக வந்து சுமி வந்து ஒரு ஷார்ட்ஸு போட்டிருக்கு. அதில் வந்து மீனை வந்து அப்படியே குழம்பு தூளை போட்டு அதில் அள்ளி போட்டு அப்படியே வந்து குழம்பு வச்சுச்சான். அதனால் என் கைப்பக்குவம் மாதிரி உனக்கு வந்து எங்கேயுமே வச்சு கொடுக்க மாட்டாங்க. நீ வந்து ஒரு நாக்கு செத்தவன், நீ என் வீட்டுக்கு வந்ததே ஆகணும். நீ வராட்டினா எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, எனக்கு ஒன்றும் நட்டம் இல்லை, வந்தேன்னா உனக்கு நல்லது. எத்தனை நாளைக்கு இப்படியே நீ ஹோட்டல்லையே வாங்கி திம்ப. நேற்று நான் சொன்னேன்ல லைவில், ஜெயவிலாஸ் பக்கத்தில் எழுபது ரூபாய்க்கு கௌரி கிருஷ்ணாவில் ஹோட்டல் வாங்கி இங்கே எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல. அதனால் நீ ஹோட்டலில் வாங்கி தின்னா உன் உடம்பு தான் கெட்டு போகும். எத்தனை நாளைக்கு நீ இப்படி ஹோட்டல்லையே திம்ப? என் கைப்பக்குவத்திலேயே திண்டு வளர்ந்தவன் நீ. இப்போ இப்படி அவ போ அலைஞ்சிக்க, எனக்கு தேவையில்லை, உன் பொண்டாட்டி வச்சு வந்து வேகாமல் செஞ்சு கொடுக்குற குழம்ப சாப்பிட்டுக்கிட்டு நீ இரு அப்படிங்கிறா. நான் ஒன்று சொல்கிறேன், சோத்துக்காக வாழ்கிறவன் நான் கிடையாது, நாக்கு செத்தவன் நான் கிடையாது. எனக்குன்னு சொல்லி சில தன்மானங்கள் இருக்குது, எனக்குன்னு கௌரவம் இருக்குது, எனக்குன்னு மான மரியாதை இருக்குது. ரைட்டா? நீ காலையில் நீ பேசுனதை கூட நான் வந்து சரி ரைட்டு, ஏதோ ரொம்ப பிராணியாக பேசுகிறா, ரைட்டு, மன்னிப்பும் கேட்குறா, போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பிளான் பண்ணேன். ஆனால் இதுக்கு இடையில என்ன குளறுபடி நடந்துச்சுங்கிறது எனக்கு தெரியலை. இந்த குரூப்பில் உள்ள பிள்ளைய வந்து ஏதாவது சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். என்னக்கா உனக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, நீ ரவுடி பேபி சூர்யாவாகவே வாழ்ந்தவ, இன்னைக்கு இவர் வந்து இவருக்காக நீ போய் இறங்கி போய் மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்காக இவர் இவர் காலில் நீ போய் உழுகுற? நீ நாலு நாளைக்கு அவரை காயா போடு, அஞ்சாவது நாள் அவரே வந்துக்கிட்டு போன மச்சான் திரும்பி வந்தேன் பூமணத்தோடன்னு சொல்லி கோமணத்தோடு வந்துடுவார், நீ கவலைப்படாதக்கா அப்படின்னு சொல்லி ஏதோ ஏற்றி விட்டுருக்குதுங்க. நல்லா ஸ்க்ரூவை போட்டதுனால பகுமானத்தில் உட்காந்துக்கிட்டு வந்தாவா வராட்டினா பரவாயில்ல, எப்படி உனக்கு வந்து நாலு நாளில் வந்து நீ வந்து தான் தீருவ அப்படின்னு சொல்லி இந்த பகுமான பேச்செல்லாம் என்கிட்ட வேணவே வேணாம். நான் சொல்கிறேன், அன்பு எங்கே இருக்கோ அங்கே தான் நான் இருப்பேன். நேற்று சுமி கூட எனக்கு அவங்க லைவில் வச்சுக்கிட்டு எனக்கு கூப்பிட்டாங்க. நான் என்கிட்ட காசு இல்லைப்பா, ரொம்ப க வறுமையில் இருக்கேன்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து உங்களுக்கு என்ன வேணுங்க நான் தர்றேங்க அப்படின்னு சொல்லி சுமியோடைய யூடியூப் வருமானத்திலேருந்து எனக்கு பணம் தர்றேன்னு சொல்லி சுமியே பெருந்தன்மையோடு சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கப்புறம் லைவ் முடிச்சதுக்கப்புறமும் சுமி என்னை கூப்பிட்டுச்சு, நாளைக்கு முகரம் பண்டிகை, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நம்ம வீட்டில் பேரன் பிள்ளைகளோட பிள்ளைகளோட சந்தோஷமாக இருப்போம், நான் காசு போடுறேங்க, அந்த காசில் நீங்கள் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, எல்லோரும் சாப்பிடுவோங்க அப்படின்னு சொல்லி சுமி சொல்லுது, இதே ஒரு வார்த்தை ஓ வாயிலிருந்து வந்துச்சா? ஆ, இன்றைக்கி மொஹரம் பண்டிகை, வீட்டுக்கு வாங்க, ஏதாவது நல்லது பொழுது செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி என்னை நீ கூப்பிட்டியா? கிடையாது. அதே மாதிரி ஒரு வார்த்தை ஒரு நல்ல நாளைக்கு என்னைக்காவது இந்த போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, இந்தாங்க என் காசில் போய் செய்யுங்க, இல்லை இதை வாங்குங்க அதை வாங்குங்க, எதுவுமே கிடையாது. பொங்கல் வந்தாலும் நான் தான், தீபாவளி வந்தாலும் நான் தான் வெடி வாங்கணும், நான் தான் கறி வாங்கணும், எல்லாம் வாங்கணும். இதே ரம்ஜான் வந்தாலும் நான் தான் பிரியாணி வாங்கணும், பக்ரீத் வந்தாலும் நான் தான் பிரியாணி வாங்கணும், எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் சரி தான், கேக்கு முதற்கொண்டு நான் தான் ஆர்டர் போடணும், எல்லாமே நான் தான். ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுலேருந்து கேக்கு வாங்குறதுலேருந்து பிரியாணி வாங்குறதுலேருந்து எல்லா செலவும் என் செலவு. இவ்வளோத்துக்கு நீயும் சம்பாதிக்கிற, நானும் சம்பாதிக்கிறேன். சூர்யாவுக்கு தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம். ஒரு நல்ல நாள் பெரிய நாளில் ஏதாவது ஒரு விசேஷம் அன்னைக்கு இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு சொல்லி என்றைக்காவது நீ வாங்கியிருப்பியா? இந்த ஒரு மாதம் வருமானம் வந்த உடனே சரி அந்த நன்றி கடனுக்காகவாவது நாளைக்கு மொஹரம் பண்டிகை நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நம்ம நல்லா நல்லபடியாக ந குடும்பத்தோட பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம், என் பிள்ளை பேர பிள்ளைகளோட விளாடுவோம்னு சொல்லி கூப்பிட்ற சுமி எங்கே எல்லா காசையும் என்னையவே என் தலையிலேயே மிளகா வரைச்சி என்னையவே ஓட்டாண்டி ஆக்குற நீ எங்கே? இதிலிருந்தே தெரியுதா? காசு பணங்கிறதெல்லாம் ரெண்டாவது, அன்புங்கிறது வேணும். இப்போ பிரியாணி அவங்க வாங்கி தர்றேன்னு சொன்னதுக்காக நான் வந்து இப்போ சுமி வீட்டுக்கு போகலை. இன்றைக்கி மொஹரம் பண்டிகை, நான் வீட்டில் போய் இன்றைக்கி கண்டிப்பாக என் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கத்தான் போகிறேன், லைவ் போடத்தான் போகிறேன். எங்கள் அம்மா வீட்டிலேயே இந்த மூணு நாளாக இருந்துட்டேன். இப்போ கூட சுமி என்னை கூப்பிட்ட வி விதத்துக்கும் நீ கூப்பிட்ட விதத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நீ வந்தா வா, வரலன்னா போ அப்படிங்கிற ரகம் நீ. வந்தே ஆகணும், நம்ம குடும்பத்தோடு ஜாலியாக இருங்க, இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற சுமி. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. இப்போ தெரியுதா நான் ஏன் வந்து நீ பணத்துக்காக பழகுற, யார் பாசத்துக்காக பழகுறாங்கிறத இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா? இதுக்கு தான் சொல்கிறது, எப்பயுமே சொல்கிறேன், இந்த குரூப்பில் உள்ள பிள்ளைய பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆட ஆட உனக்கு அழிவு காலம்தான். அதுக்கு வந்து உன்னை தேவையில்லாமல் உசுப்பேத்துறது. தான் நான் சொன்னேன், நேற்று சுமி கேட்டுக்கிருச்சு, எந்த வார்த்தையும் உன்னைய பற்றி பேசலை. ஆனால் நீ அப்படி கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு எகத்தாளம் பேசுகிறது, எங்களை பற்றி அவதூறு பரப்புறது, காமெடிங்கிற பேரில் அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறது, ஆபாசமாக பேசுகிறது. இப்போ உனக்கு ரொம்ப திமிரு வச்சிருச்சு. பழைய மாதிரி நீ வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு விருப்பப்படுறேன்னு நினைக்கிறேன். பழையபடி உனக்கு வந்து இப்போ கேட்க ஆள் இல்லாமல் உனக்கு குளிர் விட்டு போய் வாய் துடுக்கு ஓவராக போய் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் வந்து நல்லதுக்கே கிடையாது. இதுக்கு தான் நான் உன் கூட இருந்து உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீ என்ன பண்ணுற, அவுத்து விட்ட காளமாடு மாதிரி வ சித்தேன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லி நீ வாட்டுக்கு போகிற. இது நல்லதுக்கே கிடையாது. உனக்கு வந்து நான் எச்சரிக்கை விடுறேன். நான் பல தடவை சொல்லிட்டேன் உனக்கு, இப்படி பண்ணாத, வேணாம், இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டேங்கிற. இப்போ மொத்தத்துக்கு முழுசாக பழையபடி பத்திரம் எழுதுகிற வேலைக்கு நான் போக போகிறேன். பத்திரம் உனக்கு டாக்குமெண்ட்டு ரெடி பண்ணிட்டேன், ரைட்டா? இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி லைவில் எல்லார் முன்னாலையும் நான் டைப் அடித்து என்ன எழுதியிருக்கேங்கிறத கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். படி, படிச்சுட்டு என்னுடைய அதில் என்னென்ன நான் ரூல்ஸ் நீ போட்டியோ அதை பூராமே நான் அதில் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா வாய்மொழி வார்த்தையில் இனிமேல் எதுவுமே வேலைக்கு ஆகாது, எழுத்துப்பூர்வமாகவே போகிறேன். மன்னிப்புங்கிறது நீ சும்மா பேருக்கு கேட்குற. நிறையா தங்கச்சி எனக்கு சொன்னாங்க, அண்ணே சூர்யாவை நம்பாதீங்க, அவள் ஒரு நாடகக்காரி, உங்களை அப்படியே மன்னிப்பு கேட்குற மாதிரி கூப்பிட்டு வர வச்சு உட்கார வச்சு கழுத்தறுத்துருவானே, வேணாம்னே, ஒரு நாளில் அவளுடைய சுயரூபத்தை காட்டுவா பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. தலை தலையாக அடித்தாங்க. நான் அதையும் கேட்காம லைவில் வர்றவங்க சொன்ன பேச்சையும் கேட்காம உன் கூட வர்றேன்னு சொன்னேன் பாரு, உன் வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னேன் பாரு, என் புத்தியை செருப்பை கழட்டியே நான் நீ அடிச்சுக்கிறணும். இன்றைக்கி நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, என்னன்னாலும் சரி தான், நீ வந்தவ வந்தவ தான், எனக்கு கூட இருக்கிறது எனக்குன்னு சொந்தமான என் சுமி சுமி தான். நல்லா உணர்ந்துட்டேன். காசு பணம் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு சம்பாத்தியத்தில் உனக்குங்கிறது ஒரு பர்சன்ட்டை ஒதுக்கிட்டு என் குடும்பத்துக்காக நான் செய்ய போகிறேன். என் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போட்டு உனக்கு எவ்வளோ நகை வாங்கி போட்டேனோ அதை விட டபுள் மடங்கு என் குடும்பத்துக்கு என் மனைவிக்கு நகையை வாங்கி போட்டு அழகு பார்ப்பேன். அவங்களுக்கு இனிமேல் எல்லாமே செய்வேன். இந்த கறி மீன் உன்னால் தான் சாப்பிட முடியும்னு கிடையாது, எங் எங்கனாலையும் சாப்பிட முடியும். இன்றைக்கி கூட காலையில் இப்போ வரும்போது ஃபோனை போட்டு ஜிலேபி கண்ட மீன் வாங்கியிருக்கேன். அப்படியே அங்கேருந்து வீடியோ காலில் என்கிட்ட காட்டுறான். ஜிலேபி கண்ட மீன் துள்ள துள்ள இருக்குது, புதுசாக இப்போ தான் வாங்கியிருக்கேன், இதை வச்சு நான் வந்து சமைக்க போகிறேன், முடிஞ்சால் வந்து இங்கே சாப்பிட்டு போ, எதுக்கு அந்த தேவையில்லாமல் போய் பச்சை வாசனை அடிக்கிற குழம்பு, ஏ இப்போ சுமி என் பொண்டாட்டி வைக்கிற குழம்பு பச்சை வாசனை வருமா, எதையுமே வதக்க மாட்டேங்கிற, நான் செஞ்சுட்டு போகிறேன், அவங்க செய்யலைன்னா என்ன? அவங்களுக்கு வந்து இந்த நான்வெஜ் செய்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதே வெஜ்ஜு சொல்லு, சாம்பார் ரசம் புளிக்குழம்பு வைக்க சொன்னால் நல்லா வைப்பாங்க. அதே மீன் குழம்பு கறி குழம்பு குடல் குழம்புனா வைக்க தெரியாது. நான் தான் வைப்பேன். நான் இனிமேல் வச்சு கொடுக்குறேன். ஏன் நான் உன் உனக்கு இத்தனை வருஷமாக அஞ்சு வருஷமாக நான் சமைச்சு கொடுத்து நீ சாப்பிட்லையா? இதே வந்து என் பிள்ளைய என் கையால் செஞ்ச சாப்பாடை ருசித்து சாப்பிட்றானுங்க. இந்த போன தடவை அன்றைக்கி போயிருந்தப்போ கூட சுவரொட்டி கூட்டு வச்சு கொடுத்தேன், அதே மாதிரி ஈரல் கிரேவி வச்சு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டானுங்க. தொட்டுக்கிறதுக்கு பக்கத்துலேயே ரசம் வச்சு கொடுத்தேன். யாரும்மா செஞ்சதுன்னு சொல்லி என் பெரியவன் கேட்டான். உங்கள் அத்தா தாண்டா செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சூப்பராக இருக்குமா, அவரே கூட டெய்லி சமைக்க சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைம்மா. இப்போ வீட்டு வேலைகளை நானும் பார்க்க பழகிக்கிட்டேன். உன் வீட்டில் பார்த்து கொடுத்த மாதிரி அங்கேயும் பத்து பாத்திரம் தேய்க்கிறேன், என்ன கக்குசு ஒன்று தான் கழுவலை, வீடை கூட்டுறேன், ஒற்றை அடிச்சிட்டேன், வீடை மாப்பு போட்டு துடைக்க போகிறேன், பாத்ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி ஏசியும் ரெடி ரெடி பண்ணிட்டேன். அந்த ஏசியில் படுத்தா இவ சொல்கிறா, ஒரு டன் ஏசி உன் வீட்டில் இருக்கிறது, என் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறது ஒன்றரை டன் ஏசி, இங்கே வந்து காற்று வந்து குளு குளுன்னு வரும். ஏன் ஒரு டன் ஏசியாக இருந்தால் என்ன, ஒன்றரை டன் ஏசியாக இருந்தால் என்ன, எந்த ரூமில் படுத்தாலும் ஏசி ஏசி தானே. அதுக்காக நான் அந்த ஏசியை கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்தே ஏசியில் புழங்கினவங்க நாங்கள். இன்றைக்கி நீ பகுமானத்துக்கு ஏசி புழங்குற, உனக்கு அது வந்து பெருசாக தெரியுது. எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் வந்து ஏழைகளாக ஏழைகளாக இருந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரே ரூமில் ஒரு அடுப்படி ஒரு பெட்ரூமு, அதுக்குள்ளேயே குடும்பம் நடத்தி மூணு பிள்ளையை பெற்றவங்க. எங்களுக்கு எப்படி வாழணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ நேற்று வந்தவ, நேற்று வந்து இந்த பகுமானமான வாழ்க்கையவும் ஆடம்பர வாழ்க்கையவும் நேற்று பார்த்தவ. நாங்கள் அப்படி கிடையாது. கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க நாங்கள். எங்களுக்கு தெரியும். கட்டாந்தரையிலையும் படுக்க தெரியும், கட்டில் மெத்தையிலையும் படுக்க தெரியும். எப்படி வாழணுங்கிறது எங்களுக்கு எங் எனக்கு எங்கள் எனக்கு எங்கள் அப்பா அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி தான் வந்த இடத்துல சுமி எப்படி வாழணுங்கிறத அவங்க அப்பா அம்மா, என் மாமனார் மாமியார் அவங்களுக்கு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. சிக்கனத்தை கடைப்பிடிக்கிறவங்க சீரும் சிறப்புமாக இருப் இருப்பாங்க. செலவாளியாக வாழ்ந்தவங்க செல்லா காசாக போயிடுவாங்க. இது வந்து நான் சொல்கிற இந்த இது புதுமொழி, பழைய மொழிலாம் கிடையாது, புதுமொழி. இதை கேட்டுக்க, ரைட்டா? இதை நீ செய்கிற ஃபாலோ பண்ணனா தான் நீ வீடு கட்ட முடியும். நானும் உனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணி நம்ம கூட வந்துட்டா, அரை கிணறு தாண்டிட்டா, இவ்வளோ தூரம் கூடவே வந்துட்டோம். சரி போனால் போதும், இன்னும் கொஞ்ச நாள் கார் வாங்கியாச்சு, பணம் நகை எல்லாம் இருக்குது. இன்னும் என்ன அவளுக்கு வேண்டியது ஒரு சொந்த வீடு. பிள்ளைகளையும் படிக்க வச்சு முன்னேற்றி கொண்டு கொண்டு வந்துட்டா. ஒருத்தன் படித்து பெரிய ஆளாக வந்தாலே போதும், அவனே சின்னவனை படிக்க வச்சிருவான். அவன் இந்த ப்ளஸ் ஒன் போயிட்டான் திலீப்பா, அடுத்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டான்னா ஒரு நாலு வருஷத்தில் உனக்கு அவன் கை நிறைய சம்பாரித்து கொடுக்க போகிறான். அப்படியே அவனை நீ உன் கூட வச்சுக்கிருவ. இப்பயுமே உங்கள்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இவ இவ வந்து திலீப்பாவை வந்து கூட வச்சுக்கிற மாட்டாளாம். அவன் வந்து ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் முடித்து வளர்ந்த உடனே வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாளாம். எப்படி துபாயில் ஒருத்தன் கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தால, அந்த துபாய் மாமா துபாய்க்காரர் வந்து அவ திலீப்பாவை வந்து நீங்கள் அங்கே அனுப்பி விட்ருங்க, நான் வந்து என் கூட வச்சு அவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து துபாயிலே நான் செட்டில் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி வச்சிருக்கான். அதனால் இந்த அம்மா மகாராணி அம்மா நம்ம கட்டப்பை கருப்பி பகுமானத்தில் இருக்காங்க. பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் முடித்தவொடனே அப்படியே நேராக கொண்டு போய், இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, அவர் காலேஜ் போகக்கூடாதான், ஐடியில் போய் படிக்க வைக்கணுமா. படிக்க வச்சு தொழில் பயிற்சி கொடுத்து அது மூலியமாக போய் அவரை வந்து அங்கே போய் அப்போ தான் அதுக்கு ஒரு வேலை இருக்கான். அவன் என்னென்ன பிளான் போட்டு கொடுத்துருக்கான் பாருங்க இந்த துபாய் மாமே. ஆ இவ்வளோ தூரம் வந்து இவ எங்க எனக்கே தெரியாமல் இவ்வளோ வேலைத்தனங்களை அண்டர் கிரவுண்டில் பார்த்துருக்கான். என்கிட்ட கூட கேட்கல. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவன், நான் இவங்க கூட போகும்போது அவன் ஏழாவதோ ஆறாவதோ படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போகிறான். அஞ்சு வருஷமாக வந்து இவ பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு இவளுக்கு துணைக்கு துணையாக இவ பிள்ளைகளுக்கு படிப்புக்கு படிப்புக்கு செலவு பண்ணிக்கிட்டு எல்லாம் காவை காத்து பாதுகாத்தவன் நான். இன்றைக்கி ப்ளஸ் ஒன்று அவன் தலையெடுத்துட்டானா அவனுக்கு வந்து எல்லாமே அவரான். துபாய்க்காரர் சொல்கிறது தான் இவங்க கேட்பாங்களாம். ஐடி படிக்க வைக்க போகிறாங்களாம். ஐடி படிக்க வச்சு துபாயிலே செட்டில் ஆக போகிறானா. ஆக மொத்தம் பிள்ளைகளை வந்து உன் கைக்குள்ளே வச்சு வளர்க்குற ஐடியாவே உனக்கு இல்லை. இப்போ வரைக்கும் அவனை வந்து ஹாஸ்டலில் தான் வளர்க்குற. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் ஹாஸ்டலு, காலேஜும் ஹாஸ்டலு, எதா எல்லாமே ஹாஸ்டலு. அப்போ பெத்த பிள்ளைக்கு எப்படி தாய் மேலே பாசம் வரும்?
திலீப்பா வெறுக்கிறான் வெறுக்கிறான், இப்போ என் மேலே பாசம் இல்லாமல் இருக்கேன், அம்மான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்லுவான்? கோகுலு கூட சொல்கிறான்னா அவனுக்கு அறியாத வயசு, அவன் என்னை அத்தான்னு சொல்கிறது அம்மான்னு சொல்கிறது நீ சொல்லி கொடுத்து வளர்க்குற. ஆனால் பாலா போய் அங்கே ஹாஸ்டலில் போய் அவன் நம்மளுக்கு ஆகாதவன், அவனை அத்தான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி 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 அவனை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டான். இனி அவன் ம மண்டை மூளையில் ஏறாது. அவனுக்கு என்றைக்குமே நான் விரோதி தான், எதிரி தான் நான், சரியா? ஆனால் உனக்கும் அவனை எதிரியாக்கி வச்சிருக்கியே. உன் கூட வச்சு கைக்குள்ளே வச்சு அந்த பிள்ளையை வளர்த்தாதானே நாளைக்கு அவன் உன் கண்ட்ரோலில் வருவான். நாளைக்கு அவன் சம்பாரித்து உனக்கு கொடுப்பான்னு நினைக்கிறியா? கொடுக்கவே மாட்டான். உனக்கே தெரியாமல் தாராபுரத்தில் போய் ஹாஸ்டலில் பாலா வார வாரம் போய் பார்த்துட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கான். நீ வந்து என்றைக்கோ ஒரு நாள் மாதத்துக்கு ஒருக்காவும் இல்லை லீவுக்கு ஒருக்காவும் தான் உன் பிள்ளைகளை பார்க்குற. ஆனால் அவன் தான் பிள்ளை வேணுங்கிறதுக்காக தனியாக போய் பிள்ளைகளை பார்த்து அவனுங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணுமோ அதை சொல்லி, குடும்பம்னா அப்பா அம்மா நீங்கள் நான், பாலவிநாயகம் சூர்யா திலீபன் கோகுல் தான் குடும்பம். சிக்கா சூர்யா கிடையாது. சிக்காங்கிறவன் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவன் ஆகாதவன் ஆகாதவன்னு சொல்லி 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 அவன் பிஞ்சு மனசில் நஞ்சை வளர்த்துட்டான். இனிமேல் திலீபாவுக்கும் நம்மளுக்கும் ஒத்து வராது. அவனுமே வந்து நான் எவ்வளோதான் அவனுக்கு செஞ்சாலும் அவன் சும்மா பேரளவுக்கு சிரிப்பான் பார்ப்பான் அவ்வளோதானே தவிர என் மேலே அவன் ஒரு எப்படி ஒரு கங்கணம் வச்சுக்கிட்டு தான் இருக்கான். அதனால் அவனை நம்பி இனிமேல் பிரயோஜனம் இல்லை. சின்னவனை வேணால் வளர்த்து பார்த்துக்க, பெரியவனை நீ சொல்கிற மாதிரி இந்த துபாயிலெல்லாம் அனுப்பி விட்டேன்னா வேஸ்ட்டு. இங்கே இருந்து உன் கண்ணு முன்னால் அங்கே போய் அவன் ஒரு லட்சம் அஞ்சு ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு இங்கே இருந்து உன் பெத்த பிள்ளையா அவனை வந்து இங்கே வளர்த்து ஒரு ஐம்பதாயிரமோ இருபத்தையாயிரம் ரூபாயோ சம்பளத்துக்கு வேலை பார்த்து உனக்கு சம்பாரித்து கொடுத்து ஒரு கல்யாணம் காட்சியை பண்ணி வச்சு மருமக மகன் பிள்ளை பேரேன்னு சொல்லி நீ வாழ்கிறதுக்கு பழகு. உனக்கும் இன்னும் வயசு கிடையாது, திரும்பலை வயசு போய்கிட்டு இருக்கு. முப்பத்தாறு வயசு முப்பத்தேழு வயசு ஆகிப்போச்சு. இனிமேலாவது மாறு. நான் உனக்கு அட்வைஸ் தான் பண்ண முடியும். நீ எப்படின்னா என்னையும் என் குடும்பத்தோடு போய் வாழ விட மாட்டேங்கிற, நீயும் உன் பிள்ளை குட்டியோட வாழ மா விட வாழ மாட்டேங்கிற. புருஷனா வேப்பங்காயாக கசக்குது, பிள்ளையனா பக்கத்தில் இருந்தால் நஞ்சா கசக்குது. என்ன தான் உன் ஜென்மமோ. இப்படி ஒரு பிறவியை நான் உலகத்திலேயே பார்த்ததில்ல. நான் நீ எப்படியும் போ, எனக்கு அது தேவையில்லை, என்னையும் இப்போ வழியில் போவிடு. இனிமே இவ்வளோ பேர் சொல்லியும் கேட்காம நான் வரலாம், நீ மன்னிப்பு கேட்டவொன்னா நானே ஒரு நிமிஷம் ஏமாந்துட்டேன். ஐயோ மன்னிப்பு கேட்காதவன் மன்னிப்பு கேட்குறாளே, சரி போவோம்னு இருக்கிற நேரத்தில் குரூப்பில் உள்ளவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு பகுமானமாக வந்தால் வா, நல்ல சோறு வேணும்னா வா, இல்லைன்னா போன்னு சொல்லி என்னையவே சொல்கிற. பார்ப்போம், நீங்கள் சொன்னது தான் தங்கச்சிகளை கரெக்டு, அவளை நம்பாதீங்கன்னே, அவன் நாடகக்காரினே நீங்கள் கேட்காம நான் உங்கள் பேச்சை மீறி போகலான்னு நான் முடிவு எடுத்தேன் பார்த்தீங்களா. இனிமேல் அப்படி போக மாட்டேன். உங்கள்கிட்ட கேட்டு தான் எந்த முடிவாக இருந்தால் நான் எடுப்பேன். எதாக இருந்தாலும் மத்தியானம் இன்றைக்கி மொஹரம் பண்டிகை, சுமி வீட்டுக்கு போகிறேன் நான். சுமி என்னையை கூப்பிட்ருக்காங்க, குடும்பத்தோடு நான் போகிறேன், முகரத்தை கொண்டாடுறேன். அதே மாதிரி மத்தியான லைவு சுமி வீட்டில் இருந்து கூட நான் வருவேன். ரைட்டா? ஓகே, பாய். மீண்டும் மாலை சந்திக்கலாம், மத்தியான லைவில் சந்திக்கலாம். Take care, bye.